வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube சேனல்கள் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழகம் மற்றும் புதுவைக்கான நீண்டகால வானிலை அறிக்கை எஸ்எஸ்டியை வைத்தும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பருவமழை எப்படி இருக்க போகிறது, குறிப்பாக இந்த வானிலை எப்படி இருக்கிறது, கடலுடைய வானிலை எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவில் எஸ்எஸ்டி சியா சர்ஃபஸ் டெம்பரேச்சர் சொல்லுவோம் உயர்ந்திருக்கிறது. பொதுவாகவே சர்ஃபஸில் உயரக்கூடிய வெப்பநிலையை வைத்து தான் ஒரு வருஷத்தோடைய பருவமழை அமைகிறது. 100% உறுதியாக பருவமழை அமைவது எஸ்எஸ்டியை வைத்து மட்டுமே, கடலுடைய வெப்பநிலையை வைத்து மட்டுமே பருவமழை அமைகிறது. இதன் காரணமாக தான் பருவமழை சில இடங்களில் வெள்ளப்பெருக்காகவும் மாறுகிறது, சில ஆண்டுகளில் வறட்சியாகவும் மாறுகிறது. இந்த எஸ்எஸ்டி இப்போது எந்த நிலையில் காணப்படுகிறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவில் ஒரு உச்சபட்ச வெப்பநிலை இந்திய பெருங்கடலில் இன்றைய தினத்தில் நான் சொல்கிறேன். அதாவது கரெக்டாக இன்றைக்கு தேதி ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி, இன்றைக்கு நிலவரப்படி இந்த எஸ்எஸ்டி 20 வருஷத்தில், கடந்த 20 வருஷத்தில் இல்லாத அளவில் உச்சத்தில் இருக்கிறது. இதுபோன்று எஸ்எஸ்டி உச்சத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பருவமழை காலங்களில் தமிழ்நாட்டிற்கு அளவு கடந்த மழையும் மிக அதிகப்படியான மழையும் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தும். இது எந்த அளவில் தொடர்ச்சியாக இந்த எஸ்எஸ்டி நீடிக்க போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எஸ்எஸ்டி அப்படின்றது ஒரு மாதம், அடுத்த மாதம், அதற்கு அடுத்த மாதம் இப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு 90 நாட்களில் 3 முறை மாறக்கூடியது. ஒரு நிலையான கோட்பாடு இதுக்கு கிடையாது. எப்பயுமே நிலையாகவே இருக்காது. நிலையாக இருக்குதுன்னா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் தற்போது இது நியூட்ரலாக இருக்கிறது. நியூட்ரல்னால் என்ன காரணம்னா, கடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது, இரண்டு பக்கங்களிலும் அதிகமாக இருக்கிறது என்பதை குறிக்கிறதா நியூட்ரல். ஒரு பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா நெகட்டிவ் ஐஓடி அப்படின்னு சொல்லுவோம். அதுவே அரபிக்கடல் பகுதிகளிலும் இந்தியன் ஓஷன்லேயும் வெப்பநிலை அதிகமாக இருந்திருந்தால் அதை பாசிட்டிவ் ஐஓடி என்று சொல்லியிருப்போம். இதுதான் விஷயம். நம்ம பகுதியில் கூடுதலாக இருந்தால் அது பாசிட்டிவ், இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியா பக்கம் கூடுதலாக இருந்தால் அது நெகட்டிவ். இப்போ நம்மளுக்கு இரண்டு பகுதியிலுமே இந்தோனேஷியா பக்கமும் அதிகமாக இருக்கிறது, அரபிக்கடல் பகுதி நம் பக்கமும் அதிகமாக இருக்கிறது. அப்போது இதை நியூட்ரல் என்று சொல்கிறோம். ஆனால் இனி வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காலங்களில் இந்த நியூட்ரல் ஐஓடி என்கின்ற நிலை எப்படி இருக்க போகிறது? சரிக்கு சமமான என்கின்ற நிலையிலேயே போகும். ஆனால் இதனால் கடுமையான பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்கலாம். ஒகி மாதிரியான புயல்களோ தென் மாவட்டங்களுக்கு புயல்களுக்கான வாய்ப்புகளை இந்த வருஷம் உருவாக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு தென் தமிழக பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு காற்று சுழற்சியினால் மிக அதிகமான மழையோ, தாழ்வு நிலையால் மிக அதிகப்படியான மழையோ, கடுமையான வெள்ளப்பெருக்கையோ இந்த எஸ்எஸ்டி உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே சமயங்களில் அப்பேற்பெற்ற மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பநிலை தொடர்ச்சியாக நீடிக்கும் பட்சத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகும் என்பது ஒரு உறுதியான அறிக்கையாக வந்துவிடும். இப்போதைக்கு நம்ம ஒரு ஃபோர்காஸ்டிங், இது ஒரு ஃபோர்காஸ்டிங். இப்போ கரண்ட் ரிப்போர்ட் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் கரண்ட் ரிப்போர்ட் எப்படி இருக்க போகுது, இதை பொறுத்து தான் நம்ம சொல்லுகிறோம். ஸோ இப்போ வரைக்கும் நம்மளுக்கு பாசிட்டிவான என்கின்ற நிலை தான். தமிழ்நாட்டு அளவில் பார்க்கும்போது பாசிட்டிவான என்கின்ற நிலை அப்படி இருக்கிறதுனால வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களுக்கு அக்டோபர் நவம்பர் மிக அற்புதமான மழை சுற்றுகள் காணப்படுகிறது. எஸ்எஸ்டி மிக மிக சாதகம். கடல் வெப்பநிலை மிக மிக அருமை. பொதுவாக நல்லா புரிஞ்சுக்கணும், தென்மேற்கு பருவமழை பின்வாங்க போகிறது. அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு 15லேருந்து 25 நாட்கள் தென்மேற்கு பருவமழை வட இந்தியாவை விட்டு பின்வாங்கி தென்னிந்திய பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை வரும். அப்படி இருக்கின்ற காரணத்தினால் ஒரு 3 நிகழ்வுகள் வங்கக்கடலில் இப்போ வரைக்கும் ஒரு நிகழ்வு ஒடிஷா கிட்ட இருக்குது, அதை கணக்கில் எடுக்க வேண்டாம், அது விலகி போக போகிறது. அதற்கு பிறகு ஒடிஷா கிட்ட ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது கிட்டத்தட்ட மத்திய இந்திய பகுதிகள் வழியாக நகரும். நாக்பூர் மற்றும் மத்திய பிரதேசம், அதே போன்று குஜராத்தை நோக்கி அது நகர்ந்து அது இறுதியான நிகழ்வாக செயலிழக்கும். அதுக்கு பிறகு மீண்டும் செப்டம்பர் முதல் வாரத்தில் ஒடிஷா கிட்ட ஒரு நிகழ்வு உருவாகி அது தொடர்ச்சியாக ஒடிஷா, ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கு, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட மாநிலங்களை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக அதிகப்படியான மழையை கொடுக்க போகிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கிறது. அதாவது செப்டம்பர் இறுதி வாரங்களில் ஒரு நிகழ்வு தீவிரமாக இருக்கிறது. பொதுவாக தீவிரமான நிகழ்வுகள் வந்தால்தான் வட இந்திய பகுதிகளில் வெப்பநிலை குறைந்து தென்னிந்திய பகுதிகளை நோக்கி காற்று திரும்பி வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டாகும். அதே போன்று பொதுவாக எஸ்எஸ்டி போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி இந்தியன் ஓஷனில் பறந்து விரிந்த அளவில் இருந்தது. இதே போன்று அதிகமாக காணப்பட்டது பாசிட்டிவ் ஐஓடியாக, ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடியாக. ஆனால் தற்போதைய நிலவரப்படி அந்த போன வருஷம் இருந்த ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி எப்போதுலேருந்து மழையை கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா நவம்பர் முதல் வாரத்திலிருந்து அதோடைய தீவிரத்தன்மையை காட்ட ஆரம்பித்தது. ஏன் அப்போ நவம்பர் முதல் வாரத்துக்கு முன்னாடி ஏன் காமிக்கல அப்படின்னா, அது வரைக்கும் கடலுடைய சாதகத்தன்மை விண்ட் கன்வெக்ஷன்ஸ் ஃபேவரபுளாக அமையலை. அதாவது கடல் சார்ந்த காற்றின் தன்மை சாதகமாக அமையலை. அப்படி இருக்கிறதுனால மழை நீராவிகள் சரியான முறையில் உருவாகினாலும் கூட அந்த நீராவிகளை எடுத்துக்கொண்டு வேறு எங்கேயாவது தமிழ்நாட்டுக்கு பெய்ய வேண்டிய மழையை வேறு எங்கேயாவது கொண்டு போய் பெய்கிறது. அது போன வருஷம் நடந்தது. பிறகு நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சாதகமான நிலை சுழற்சிகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்தது. மேட்டுப்பாளையத்தில் அதீத கனமழை, தென் மாவட்டங்களில் அதீத கனமழை, தொடர்ச்சியாக 3லிருந்து 4 நிகழ்வுகள் வந்து வந்து அதிகமான மழையை கொடுத்து கொண்டே இருந்தது. அதற்கு பிறகும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், டிசம்பரிலும் சென்னைக்கு ஒரு புயல், அதுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு ஒரு காற்று சுழற்சி, இப்படின்னு அதோடைய தீவிரத்தன்மையே நவம்பர் மற்றும் டிசம்பரில் தான் வெளிப்பட தொடங்கியது. அதே போன்று தான் இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் எந்த அளவிற்கு வட இந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை விலகுகிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு கூடுதலாக கிடைக்கும். எந்த அளவிற்கு அங்கே முன்கூட்டியே பின்வாங்குகிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் அதிகமான மழை. ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் மிக அற்புதமான ஒரு காலநிலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆண்டு வறட்சியோ பஞ்சமோ மழை பற்றாக்குறைக்கோ இடமே கிடையாது. ஆனால் என்ன செய்யணும்னா, வட இந்தியாவில் பருவமழை எந்த அளவிற்கு பின்வாங்குகிறது, தமிழ்நாட்டில் எப்போது பருவமழை தொடங்க இருக்கிறது, இதை கணக்கில் வைத்து கொண்டு தான் விவசாய பணிகளை மேற்கொள்ளணும். பருவமழை தொடங்குவதற்கு 20 நாட்கள் இருக்கும்போது 20 நாட்களுக்கு முன்னாடி விவசாய பணிகளை தொடங்கிவிட்டு மழை இல்லை என்கின்ற பேச்சுக்கோ இல்லை பருவமழை பெய்யலை என்கின்ற பேச்சுக்கோ இங்கே வாய்ப்பளிக்கக்கூடாது. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அக்டோபர் 24ஆம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவமழை தொடங்கலாம், அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவமழை தொடங்கலாம் என்று சொன்னால் நீங்கள் அந்த அக்டோபர் 20ஆம் தேதிக்கு முன்கூட்டி ஒரு 3 நாட்களுக்கு முன்கூட்டி தான் விதைக்கவே தொடங்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வடகிழக்கு பருவக்காற்று வரும், அப்போ தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லா மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகையினால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, வடகிழக்கு பருவமழையை திட்டமிட்டு செய்யணும். வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்கூட்டி இந்த ஆண்டு திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளணும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவைக்கு மிக அற்புதமான ஒரு சுற்றுமழை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே, வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் என ஒட்டுமொத்த தமிழகம் எங்குமே பரவலாக மழை. அதாவது எல்லா இடங்களுக்குமே குறைவு என்கின்ற பேச்சு இல்லாமல் எல்லா மாவட்டங்களிலுமே இயல்பை விட கூடுதலாகவே மழை கிடைக்கும். கண்டிப்பாக அக்டோபரிலிருந்து நீங்கள் டிசம்பர் வரையிலும் ஏன் ஜனவரியிலும் கூட தென் மாவட்டங்களில் பருவம் தவறிய மழைகள் உண்டு. ஆகையினால் மிக அற்புதமான காலகட்டம் தமிழ்நாட்டிற்கு. அதனால் விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளையும் பருவமழை எப்போது தொடங்குகிறது அதை திட்டமிட்டு இந்த ஆண்டு வேளாண்மை பணிகளை தொடங்குமாறு தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் அறிவுறுத்துகிறேன். மேலும் வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுகள் எப்படி இருக்குது என்பதை மீண்டும் ஒரு மாலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.